இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அக்ரஹாரத்தில் வந்து பெண்கள் வந்து பின்னாடி ஆண்களுக்கு ஒரு 10 மீட்டர் வந்து பின்னாடி தான் நடந்து போவாங்க. பெண்கள் வந்து நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க ஆண்களை, அவங்க கணவரையே. ஆனால் பாரதி வந்து நீ வா செல்லம்மா அப்படின்னு தோளில் கை போட்டு கூட்டிட்டு போறாரு. பாரதி வந்து அவரோட மனைவிக்கே பெண்ணியம் சொல்லி கொடுத்துருக்காரு. அப்ப பாரதி மட்டும் ஒரு போராளி கிடையாது, செல்லம்மாவும் ஒரு போராளி தான். சரி, அப்ப பாரதி கிட்ட இவ்வளோ விஷயம் இருக்கே, இவ்வளோ பெண்ணியம் பாரதி பேசியிருக்காரே, அப்புறம் ஏன் பாரதியோட புகழ் வந்து வெளியே இப்போ ரொம்ப அளவில் போற்றப்படலை அப்படின்னா, அப்பதான் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அந்த மாதிரி வந்தாரு மதிப்பிற்குரிய ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். அவர் என்னென்ன சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்காருன்னா, பிரச்சனை என்ன, பெண் ஏன் அடிமையானால், பெண் வந்து அடிமையா இருக்கா, அதுக்கு நம்ம பாரதி என்ன சொல்றாரு, நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும். நிமிர்ந்த நட நேரா பாரு, பெண்ணை குனிஞ்சு பார்க்கணும், பவ்யமா இருக்கணும்னு யார் சொன்னா, தலை நிமிர்ந்து பாரு, யாருக்கும் பயப்படாதன்னு சொன்னாரு. ஆனா நம்ம ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படியா பெண்கள் வந்து அடிமையா இருக்காங்களா, கர்ப்பப்பையை அகற்றுங்க. சொல்யூஷன் எப்படி பாருங்க, கர்ப்பப்பைய இதுக்கு பின்னாடி ஒரு சயின்டிஃபிக் நீங்க பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பையை அகற்றுனா பெண்களுக்கு வந்து உடல் உபாதைகள் எவ்வளோ வரும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து பெண்களுக்கு வரும். இதை தாண்டி ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக்கிறதோ இல்லை வேண்டாம்னு சொல்கிறதோ அவளோட தனிப்பட்ட சாய்ஸ், it's my choice, அந்த மாதிரி அவளோட சாய்ஸ். அப்போ குழந்தை நீங்கள் பெற்றுக்கவே கூடாதுன்னு வலியுறுத்தி கர்ப்பப்பையை அகற்றுங்க அப்படின்னு சொல்கிறதும் இது எப்படி நீங்கள் வந்து பெண்ணியம் அப்படின்னு சொல்கிறீங்க? அப்போ அந்த சாய்ஸையும் வந்து ஒரு கட்டாயப்படுத்தி ஈவேரா ஐயா வந்து திணிச்சிருக்காரு. சரி, கர்ப்பப்பையை அகற்றிட்டா மனித குலமே இருக்காது, மனிதனே இருக்க மாட்டான். அப்ப எவ்வளவு பெரிய சொல்யூஷன் பாருங்க, மொத்தமா மனித இனத்தையே க்ளோஸ் பண்ற அளவுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காரு.